ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் கரைய வேண்டுமா இருந்த செந்தூரன் பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செந்தூரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டு கைகளையும் வந்து நன்றாக முழுவதுமாக தடவிக்கொள்ளுங்கள். இவ்வாறு வந்து தடவும் பொழுது உங்களுக்கு என்னென்ன கடன் பிரச்சனை இருக்கிறதோ அது வந்து அனைத்தும் வந்து மனதார நினைத்து கொள்ளுங்கள். நினைத்ததுக்கு பிறகு உங்களுடைய கைகளை வந்து அந்த ஓடுகின்ற தண்ணீரில் வைத்து அந்த செந்தூரத்தை வந்து கரைத்து விடுங்கள். எப்படி நீங்கள் கரைத்து விட்டதுக்கு பிறகு வந்து நீங்கள் என்னென்னு சொன்னால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் வந்து அனைத்தும் கரைந்து போகணும் அப்படின்னு சொல்லி மனதால் வந்து நீங்கள் வேண்டிக் கொண்டு இந்த முறையில் வந்து நாம் வழிபாடு பரிகாரம் வந்து செய்யும் பொழுதும் ஆஞ்சநேயரின் அருளால் வந்து செந்தூரம் கரைவது போல நம்மளுடைய கடன் பிரச்சனைகளும் வந்து கரையும் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு உகந்த செந்தூரத்தை வைத்து இந்த முறையில் வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்து அவரை முழு மனதோடு நம்பி இந்த பரிகாரத்தையும் செய்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக வந்து கரைந்து ஒன்றும் இல்லாமல் போகும் என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செந்தூரத்தை வைத்து நாங்கள் ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், கடன் கரையணும் அப்படின்னு சொன்னால் செந்தூர பரிகாரத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.